Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய இருபத்தி மூணாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி வருடத்துடைய முதல் மாதமான சித்திரை மாதத்தின் பத்தாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளை நாள் சித்ரா பௌர்ணமியானது வருதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி நாளை நாள் எந்த நேரத்தில் ஸ்டார்ட் ஆகுது, ஏன் கொண்டாடப்படுது, அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாம் இப்போ இந்த வீடியோவில் லைவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நாளைய பௌர்ணமியுடைய சிறப்பை முழுசாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளலாம். தமிழ் மாதங்களில் முதல் மாதமாக இருப்பது சித்திரை மாதம்தான். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி சிறப்பு என்றாலும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிக மிக சிறப்பு வாய்ந்தது என்று கருதப்படுது. இந்த பௌர்ணமியே சித்ரா பௌர்ணமி என்று கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி எப்போது அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்ற. சித்ரா பௌர்ணமி நாளை நாள் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி கொண்டாடப்படுதுங்க. சித்ரா பௌர்ணமி திதியானது ஏப்ரல் இருபத்தி ரெண்டு இன்றைய திங்கட்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்குகிறதுங்க. தொடங்கின இந்த பௌர்ணமியானது அடுத்த நாளான செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணிக்கு முடிவடையுதுங்க. பொதுவாக ஒரு நாள் தொடங்கும் போது எந்த திதியில் தொடங்குகிறதோ அந்த திதியே தான் நாம் முழுவதும் கணக்கில் கொள்ளப்படும். இதனால் பௌர்ணமி திதி இருபத்தி ரெண்டாம் தேதியே பிறந்தாலும் சித்ரா பௌர்ணமியானது நாளை நாள் இருபத்தி மூணாம் தேதியே கொண்டாடப்பட இருக்கு. ஸோ அதனால் நாளை நாள் தான் சித்ரா பௌர்ணமி. ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வழிபாடு வந்து செய்யலாம். இவ்வளோ நேரம் சித்ரா பௌர்ணமி பிறந்த நேரத்தை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த சித்ரா பௌர்ணமி கொண்டாடப்படுவது ஏன் அப்படிங்கிற காரணத்தை பார்க்கலாம் வாங்க. புராணங்களுடைய கூற்றுப்படி யமலோக ராஜனாக யமதர்மனுடைய உதவியாளராகவும் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதுபவர் சித்திரகுப்தன். ஒருமுறை பார்வதி தேவி அழகான ஓவியம் ஒன்றை வரைந்து கொண்டிருந்தார். அப்போது அதை பார்த்து ரசித்து கொண்டிருந்த சிவபெருமானிடம் இந்த ஓவியத்திற்கு உயிர் தருமாறு கேட்டுள்ளார். பார்வதி தேவியின் வேண்டுதலுக்கிணங்க அந்த ஓவியத்திற்கு சிவபெருமான் உயிரளித்துள்ளார். சித்திரையிலிருந்து பிறந்ததால் அவர் சித்திரகுப்தன் ஆவார். அந்த சித்திரகுப்தன் தான் படைக்கப்பட்டது போலவே அவரும் உயிர்களை படைக்க முயற்சித்திருக்கிறார். இதனால் படைக்கும் கடவுளான பிரம்மா வந்து அதிர்ச்சி அடைந்து சிவபெருமானிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். பின்னர் சிவபெருமான் எமலோகத்தின் மனிதர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை பார்க்கக்கூடிய பொறுப்பை சித்திரகுப்தனிடம் ஒப்படைத்திருக்கிறார். அந்த சித்திரகுப்தன் அவதரித்த நாளே சித்ரா பௌர்ணமியாக கொண்டாடப்படுவதாக புராணங்களில் ஒரு குற்றானது இருக்குதுங்க. சித்ரா பௌர்ணமியானது தமிழர்கள் கொண்டாடிய பண்டிகைகளில் மிகவும் முக்கியமான திருவிழாவாக இருந்துகிட்ருக்கு. இன்று நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்குங்க, சித்ரா பௌர்ணமி பெரிய அளவில் நாம் கொண்டாட வேண்டும். அந்த காலத்தெல்லாம் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு இருக்குது. இப்போ தான் நிறைய பேர் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறதில்ல. திருச்சி நெடுங்களநாதர் கோயில் மற்றும் திருச்சி மலைக்கோட்டை விநாயகர் கோவில் உள்ள பழங்கால கல்வெட்டுக்களில் சித்ரா பௌர்ணமி பற்றி நிறைய குறிப்புகள் இருக்குங்க. மலைக்கோட்டை விநாயகர் கோவிலில் உள்ள கல்வெட்டில் ராஜராஜ சோழன் சித்ரா பௌர்ணமிக்கு பூஜை செய்தது தொடர்பாக குறிப்புகள்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து சித்ரா பௌர்ணமியை குறிக்கக்கூடிய சான்று என்று சொல்லலாம். இப்படி சித்ரா பௌர்ணமியை பற்றி பல சிறப்புகள் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். ஸோ நாளைய சித்ரா பௌர்ணமியுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ நாளைய இந்த சித்ரா பௌர்ணமியில் நாம் பண்ண வேண்டிய பரிகாரங்களை பார்க்க போகிறோம். நாம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. நாளை சித்ரா பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க, நாளை சித்ரா பௌர்ணமியில் என்ன பண்ணும் ஏது பண்ணும் அப்படிங்கிற டீட்டெயிலை இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், தெரிஞ்சுக்குவீங்க. வீடியோ இனிமே தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ இனிமே தான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் ஃபுல்லாக. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நாளை நாள் சித்ரா பௌர்ணமியில் அதனால் இந்த உணவுகளை மறந்தும் கூட சாப்பிடக்கூடாது என்று சில எச்சரிக்கை இருக்குங்க. எந்த உணவுகளை நாளை நாள் சாப்பிடக்கூடாது, என்ன மாதிரியான உணவுகள் நாளை நாள் எடுக்கணும், எந்த உணவுகளை சாப்பிட்டா என்ன ஆபத்து வரும் அப்படிங்கிற பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்துக்கள் நாம் பின்பற்றக்கூடிய பல பண்டிகைகளில் இந்த சித்ரா பௌர்ணமியும் ஒன்றுங்க. சித்ரா பௌர்ணமி என்பது சித்திரை மாதம் வரக்கூடிய ஏப்ரல் அல்லது மே மாதங்களில் வரக்கூடிய முழு நிலவு நாளாகும். ஸோ நாளை நாள் அந்த நாள் தான். சித்ரா பௌர்ணமியான நாளை நாள் சந்திரனை அடிப்படையாக கொண்டு நாம் சித்ரா பௌர்ணமியை வழிபாடு செய்யணும். அதை விட சித்ரா பௌர்ணமி தேவியும் சித்ரா பௌர்ணமி நேரமும் நாளை நாள் நமக்கு கூடி வாழ்வில் மிகப்பெரிய பலனை வந்து கொடுக்கும். இந்த ஆண்டு சித்ரா பௌர்ணமி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி வருது. ஸோ அதனால் நாளை சித்ரா பௌர்ணமியை மட்டும் மிஸ் பண்ணிடக்கூடாது. சித்ரா பௌர்ணமி ஏன் கொண்டாடணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோவில் வந்து முன்னாடியே சொன்னேன். இருந்தாலும் இப்போ இன்னொரு டைம் சொல்லிடுறேன். சித்ரா பௌர்ணமி ஒரு தனிநபருடைய நல்ல செயல்கள் மற்றும் தீய செயல்கள் பதிவு செய்யப்படக்கூடிய மற்றும் அதற்கேற்ப வெகுமதி அளிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக வலியுறுத்தப்படுது.
பூமியில் வாழும்போது நமது செயல்கள் விளைவுகளை ஏற்படுத்தாது என்று சொல்ல முடியாது. நம்மளுடைய மரணத்திற்கு பிறகு அந்த தாக்கமானது ஏற்படும் என்பதை ஒருவர் புரிந்து நாம செயல்பட வேண்டும். சித்திர பௌர்ணமியான நாளை நாள் சடங்குகள் மற்றும் பூஜைகள் மூலம் நம்மளோட பாவங்களை போக்க முடியும். அதுக்கு தான் ஒரு சிறந்த வாய்ப்பாக இந்த நாளானது சொல்லப்படுது. மேலும் நாளை நாள் பூஜையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் செய்யணும். சித்திர பௌர்ணமி பூஜையை பௌர்ணமி மாலை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்யணும். நாளை நாளோ இல்லை அதிகாலையிலையோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நான் சொல்கிறத அனுசரிக்க வேண்டும். நாளை நாளில் விரதம் இருப்பது வழக்கம். இந்த விரதம் சித்திரகுப்த நோன்பு அல்லது சித்திரகுப்த விரதம் என்று அழைக்கப்படும். பக்தர்கள் சித்ரா பௌர்ணமியுடைய நாளை பகல் நேரத்தில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆண் அல்லது பெண் குடும்ப உறுப்பினர்கள் சித்திர பௌர்ணமி பூஜையை நாளை நாள் செய்யலாம். நாளை நாள் வீட்டுடைய உட்புறம் மற்றும் வெளிப்புற பகுதிகளை சுத்தம் செய்யப்பட்டு அலங்காரம் செய்யணும் உங்களுடைய சக்திக்கேற்ப. காகிதம் அல்லது பேனா ஏந்தி செல்லக்கூடிய சித்திரகுப்தருடைய மா கோலம் அரிசி பொடியோடு சேர்த்து அந்த மா கோலத்தை வந்து நுழைவாசல்ல வரையப்பட வேண்டும். காகிதம், பென்சில், நவதானியம், அதாவது ஒன்பது நவதானியங்கள், ஸோ சித்திரன்னம், பல்வேறு அரிசி, பருப்பு ஆகியவற்றை பூஜையில் நாளை நாள் வைக்கணும். தீய செயல்களிலிருந்து உங்களை பாதுகாக்க சித்திரகுப்தரிடம் நாளை நாள் பிரார்த்தனை பூஜையில் செய்யணும். இதுவரை செய்த தீய செயல்களுக்காக அவரிடம் மன்னிப்பு கேட்கணும். புத்தக கடைகளில் சித்திரகுப்த பூஜை புத்தகங்கள் கிடைக்கும். அந்த புத்தகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஸ்லோகங்களை வாங்கி ஜெபிங்க. அதனாலே நாள் ஜெபிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ இவ்வளோ நேரம் வழிபாடு எப்படி சிம்பிளாக செய்யணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் மெயினான மேட்ரே வந்து சாப்பிடக்கூடாத உணவுகள் தான். அதை தான் இப்போ சொல்ல போகிறேன். தெய்வீக பசுமான காமதேனுவிலிருந்து சித்திரகுப்தர் தோன்றியதால் பக்தர்கள் பசுவின் பால் மற்றும் பால் பொருட்களை உட்கொள்வதை தவிர்க்க வேண்டும். நாளை ஒரு நாள் மட்டும். சித்திரகுப்த பூஜை முடிந்ததும் அரிசி மற்றும் காய்கறிகளை தானமாக அளிக்கணும். ஒரு மூங்கில் சல்லடையில் உள்ள பிராமர்களுக்கு தட்சணை அல்லது தானத்தை வந்து கொடுத்தே தீரணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நாளை நாள் பக்தர்கள் யாருக்காவது நீங்கள் ஒப்பில்லாத தயிர் சாதம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்களும் நாளை நாள் தயிர் சாதம் ஒப்பில்லாமல் உட்கொள்ளணும். உணவின்றி நாள் முழுவதும் இருக்கிறது நல்லது. ஸோ உணவு சாப்பிட்டே ஆகணும்னு சொல்கிறவங்க ஒப்பில்லாமல் சாப்பிட்றது நல்லது. ஸோ நாளை நாள் எதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொன்னேன், எதை செய்யணும் அப்படிங்கிறதையும் சொன்னேன். எல்லாத்தையுமே நான் நாளை நாள் செய்ய வேண்டியதை இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தாள்களை வந்து நாளை நாள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் நாளை நாள் சித்ரா பௌர்ணமியுடைய முழு சிறப்பையும் பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தவங்களுக்கு கூட நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கோம். கிடைச்ச இந்த கிளாரிஃபிகேஷனுக்கேற்ப நாளை நாள் நடந்து செயல்படுங்க.
ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை நாள் இந்த பௌர்ணமியுடைய சிறப்பையும் நாளை நாள் சாப்பிடக்கூடாத உணவுகள் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.